இது உள்ளே வந்து பாம் இருக்குது கொஞ்சம்.
ஆ
இது வந்து நாட்டு வெடிகுண்டு,
ஆ ஆ
சரிங்களா? என்னை வந்து இப்போ வெளியில் வந்து போலீஸ் வந்து தேடிட்டு இருக்கு. இது என்ன பண்ணுறீங்க, இதை நீங்கள் வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு சொல்லும் போது
ஆ சொல்லும்போது என்ன பண்ணுவேன்?
இதை வந்து எடுத்துகிட்டு வேற எங்கேயாவது எடுத்துகிட்டு போயிருங்க, சரிங்களா? மறைச்சுக்கோங்க, மறைச்சுக்கோங்க. திரும்ப கேஷுவலாக பாருங்கள், வராங்க, ஆள் வராங்க.
ஆ ஆ
கேஷுவலாக பாருங்க, கேஷுவலாக. அப்படியே இருங்க. இப்போ இதை என்ன பண்ணுங்க, இதை இப்படி வைங்க.
எனக்கு பயமா இல்லை. நீங்கள் சொல்லும்போது,
பயம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் வைங்க, நான் சொல்கிறது கேளுங்க, பிடிங்க.
நீங்கள் சொல்லும்போது எனக்கு பயம், சொல்லும்போது எனக்கு பயமாக இருக்குது.
இப்போ பாருங்க, நம்மளை பார்த்துட்டாங்க நம்மளை. இருங்க இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, எதுவும் பேசாதீங்க. போயிட்டாங்க. ஒன்றுமே இல்லை, பிடிங்க, பிடிங்க,
நீங்கள் சொல்லும்போது எனக்கு பயமாக இருக்குங்க. நீங்கள் போய் போகிறேன்.
ஒன்றும் ஆகாதுங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க, போ. அதனால ஒன்றுமே இல்லை, இது அப்படியே வைங்க.
நான் வைக்குமா நல்லா எனக்கு பயமாக இருக்கு எனக்கு.
இங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க. இங்கே பாருங்க, வேட்டிக்குள்ளே போடுங்க, வேட்டிக்குள்ளே போடுங்க.
ஐயா, நீங்கள் வேறுங்க.
இருங்க இருங்க, நான் உங்களுக்கு பணம் கூட கொடுக்குறேன்.
நீங்கள் வேறு.
இப்போ என்ன பண்ணுறீங்க, நாட்டு வெடிகுண்டு நம்ம சொல்கிறது கேளுங்க.
நீங்கள் வேறு, நான் வேணாம்.
நம்ம ஒன்றுமே இல்லைங்க.
நான் வேணா தூக்கி போட்டு போயிடுறேங்க.
உங்களுக்கு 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 எவ்வளோ, உங்களுக்கு இங்கே வாங்க, நான் பார்த்துக்கிறேன். வேட்டி பயம் அது இது மாதிரி எடுத்தீங்கன்னா வெடிச்சிடும். அது ஒன்றுமே இல்லை. இருக்காது, இருக்க
ஆ, நீங்கள் வேறுங்க, எனக்கு வேணாங்க. எனக்கு நீங்கள் வேணாங்க, தூக்கி போடுங்க அதை. ஐயா, நீங்கள் வேணா தூக்கி போடுங்க. ஆனால் தூக்கி எனக்கு வேணாம், எனக்கு இல்லை இல்லை இல்லை, எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், தூக்கி எடுங்க அதை.
இருங்க. இப்போ எடுத்தா வெடிச்சிடும். இருங்க, இந்தாங்க சாவி வெட்டி இப்படி வச்சிருக்கீங்கல்ல,
எனக்கு பயமாக இருக்குங்க. ஐயா, இல்லை இல்லை, எனக்கு வேணாம்.
சொல்றது கேளுங்க. உங்களுக்கு சரக்கு நான் வாங்கி தந்துடுறேன்.
சரி, நீ சரி, நான் வண்டி விட வரேங்க.
நீங்கள் ஒன்றுமே இல்லை. என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்றது கேளுங்க.
ஆ
ஒரு மனித வெடிகுண்டா மாறிடுங்க. இப்படி வந்துருங்க, இப்படி வந்து ஓரமா ஓரமா வாங்க.
இல்லை இல்லைங்க, இல்லைங்க, எனக்கு வேணாங்க.
வேஷ்டி வேஷ்டி மடிங்க, வேஷ்டி மடிங்க, வேஷ்டி மடிங்க. நான் பேர் பார்க்குறாங்க கேஷுவலாக இப்படி வைங்க, பிடிங்க பிடிங்க.
ஏங்க நீங்கள் வேறு, என்னங்க நீங்கள் வேறு.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இங்கே கேஷுவலாக பாருங்க, என்ன பாருங்க.
ஆ
நம்ம ஒன்றுமே இல்லை, மனித வெடிகுண்டா மாறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தை ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கலாம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
சரி சரிங்க, நீங்கள் வேணாங்க, இது வேணாங்க. நான் எங்கேயோ வந்து வந்து போகிறேங்க நான்.
அது ஒன்று நீங்கள் பாருங்க, அதை இப்போ ஒன்றுமே இல்லை, இப்படி போட்டு இப்படி பற்ற வச்சோன்னு வைங்க, இதுவாயிரும். அது இப்போ எடுத்தா வெடிச்சு நம்ம என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் வேணாம். அது நான் அப்படியே கீழே விட்டு போடுறேன். நான் அப்படியே கீழே விட்டுறேன்.
கீழே விடக்கூடாதுங்க. அது நாலு பேர், நாலு பேர் இதுவாயிருங்க.
ஐயோ, எனக்கு வேணாங்க. சரி, அங்கே வேணா விட்டுருங்க, அங்கே வேணா போட்டுருங்க.
நாலு பேர் சொல்றது கேளுங்க. இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க, யார்கிட்டயா கொடுத்துட்டு போயிடலாம். வெயிட் பண்ணுங்க, யார்கிட்டயா கொடுத்துட்டு போயிடலாம் நம்ம, சரிங்களா?
ஆ அதெல்லாம் கொடுத்துருங்க, துட்டு கூட கொடுத்துருங்க.
யாருக்கா பையன் வரான், அந்த பையன்கிட்ட சொல், சும்மா பேசுங்க தம்பி.
ஆ தம்பி, இல்லை இது எங்கன்னா தூக்கி போட்டுருப்பது.
ஒண்ணுமே தெரியலையே.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
அவன் பார்க்கும்போதே பயப்படுறாங்க.
இருங்க. ஆமா, ஆட்டு வெடிகுண்டு வேற. அதுதான் இப்போ வெடிச்சிச்சுன்னு வைங்க, சுத்தி 10 கிலோமீட்டர் க்ளோஸ். எங்க இருக்குன்னு வேற பாருங்க. அதை கை வச்சு எடுக்காதீங்க. ஒரு நிமிஷம்,
நான் நீ வேறு ரொம்ப நான் எங்கேயோ போகிற ஆளை கூட்டின்னு வந்து
ஒன்றும் ஆகாது, இருங்க, நான் இருக்கேன், பயப்படாதீங்க. எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்கு, சரிங்களா? இன்னும் யாரும் வரலையே, அதனால தான் எனக்கும் பயம்.
அது ஆனால் தூக்கி போட்டுருவேன்.
ஒருத்தர் வராது, ஒருத்தர் வர வராரு வராரு. சரி, அது வரைக்கும் இப்படி கேஷுவலாக அவர் வந்து நம்ம வந்து அப்படியே கேஷுவலாக கூப்பிட்ற மாதிரி கூப்பிடணும், சரிங்களா?
யார்?
கூப்பிட்டு நம்ம அப்படியே பார்த்துட்டு நம்ம கொடுத்துட்டு அப்படியே கொடுத்துட்டு நம்ம போயிடலாம்.
நீங்கள் ஆ
நம்மளுக்கு எதுக்குங்க இந்த வம்பு, என்ன சொல்கிறீங்க?
கூட்டு கூட வண்டி கூட போடுவேன்.
அதுதான் நம்மளுக்கு, நம்ம கொடுத்து நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதுதான்.
ஆ
என்ன இப்படி வந்துருங்க, ஓரமாக வந்துருங்க, இப்படி வந்துருங்க. நம்ம கேஷுவலாக கேஷுவலாக இருக்கும்.
அது மாதிரி
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, மறக்காதீங்க மறக்காதீங்க, வைங்க அப்படிங்க வெடிச்சிரும் அது. அப்படியே இருங்க. இது ஒருத்தர் வராரு, அவரு கூப்பிட்டு போகிறேன், அவர்கிட்ட கொடுத்துட்டு நம்ம ஓடிடுவோம்.
ஆ
கொடுத்துட்டு இப்படி ஓடிடலாமா? இப்படி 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 ஓடிடலாம், இப்படி ஓடிடலாம், இப்படி ஓடிடலாம்.
இப்படி போயிடலாம், இப்படி போயிடலாம்.
ஏன்னா அந்த சைடு ஓடினா தான் நம்மளுக்கு கொஞ்சம் அப்படி கூட ஓடிடலாம். வெடிச்சா கூட நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது, இல்லைன்னா வெடிச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம். ஆ
ஏன்னா நம்மளை இப்போ சுற்றி ஒரு 1000 கேமரா வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கு, சரிங்களா? அதனால தான் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம போயிட்டு ஒரு சரக்கு போட்டு அழகாக நம்ம வந்துடலாம், சரிங்களா?
ஆ
அவர் வராரு வராரு, அப்படியே கேஷுவலாக இருங்க, கேஷுவலாக இருங்க. இந்த சைடு பாருங்க, இப்படி பாருங்க, இப்படி.
அதுக்கு ஒரு 100 ரூபா கொடுவோம்.
அப்படியே அப்படியே அப்படியே. ஆ இருங்க இருங்க, அதான் கொடுக்குறேன்.
100 ரூபா கொடுவோம் அவருக்கு.
இப்படி வந்துருங்க, ஓரமாக வந்துருங்க. ஓரமாக அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இது மறைச்சிக்கோங்க, பத்திரம்.
ஆ
வெடிச்சிங்கன்னா வெடிச்சிடும் அது. உங்கள் ஃப்ரெண்ட் அவரு.
இல்லை இல்லை, எனக்கு தெரியாது.
சரி, அவர் கூடுங்க, அவர் கூடுங்க.
இந்தாங்க.
சத்தமா சத்தமா.
ஒரு கோட்டு வாங்கி தருவாங்க, ஒரு கோட்டு வாங்கி தருவாங்க.
எது?
நாங்கள் 2 பேரும் வந்து இப்போ வந்து மனித வெடிகுண்டா மாறிட்டோம். அந்த வெடிகுண்டை இப்போ உங்ககிட்ட கொடுக்குறோம். அதை பத்திரமா எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது தூக்கி போட்டுருங்க.
சார்
பாருங்க வெடிகுண்டு.
அது நம்மளுக்கு தெரியாது.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஐயோ ஐயோ, போட்டு போயிடலாங்க எங்கன்னா.
இங்கே கீழே போட்டால் வெடிச்சிருங்க.
சரி, வச்சுட்டு போயிடலாம். அந்த பாக்ஸில் போட்டு வச்சிருங்க.
கீழே வச்சாலே வெடிச்சிரும்.
இல்லை, பாக்ஸில் வச்சுட்டு போய் எங்கன்னா வச்சுட்டு போயிடலாம்.
கீழே வச்சாலே இப்போ வெடிச்சிரும்ன்ற
சரி, பாக்ஸில் போட்டு எங்கன்னா வச்சுடுங்க.
பாக்ஸில். அதுதான் யார்கிட்டயா கொடுத்துட்டா கை மாத்தினா வெடிச்சா வெடிக்காது. இப்போ சும்மா வச்சோம்னா நம்ம பாட்டு வெடிச்சிரும் அது.
ஆ நீங்கள் எங்கன்னா வச்சுருங்க.
இதோ இவர் கூப்பிட்றாரு, இவர் வாங்க.
ஆ இது வேணாம்.
இல்லை
சரக்கு துட்டாண்ணா, சரக்கு துட்டாண்ணா.
இல்லை இல்லை
சரக்கு துட்டாண்ணா. ஆ எவ்வளோ கொடுத்தாலும் போயிட்டுண்ணா.
இருங்க. உங்களுக்கு ஏன் ஆரியபுரத்துல இருந்து இங்க வந்தீங்க?
நான் ஆரியபுரம்ண்ணா. சரக்கு அடிக்க வந்தேன்.
சரக்கு ஆரியபுரத்துல இருந்து இங்க ஏன் சரக்கு அடிக்க வரீங்க?
சரக்கு அடிக்க அங்கே ஒயின் ஷாப் இல்லையே, இல்லையே அங்கெல்லாம்.
ஒயின் ஷாப் இல்லையா? அங்கிருந்து இவ்வளவு தூரம் வரணுமா?
சரி விட போடுங்க.
கொடுத்துட்டு பற்ற வச்சு நம்ம ஓடிடுவோம்.
பத்தாம் வச்சோம் நாங்கள். நீங்கள்
அது வந்து கையில் வச்சா நம்ம வெடிச்சிடாம. அது
நீங்கள் அந்த பாக்ஸில் போட்டு எங்கன்னா வச்சுட்டு வந்துடுங்க.
பாக்ஸ் அது நம்ம இப்போ கையில் எடுக்க முடியாது. அதை இப்போ நீங்கள் கையில் எடுத்து இப்போ லுங்கியில் வச்சிருக்கீங்கல்ல, இந்த லுங்கியோட அப்படியே இன்னொருத்தவங்க கொடுத்தாதான் அது செட் ஆகும். அப்படியே இருங்க. எவனையுமே காணோமே. ஏதோ வரட்டும் வரட்டும் வரட்டும், வந்துடுவாங்க.
இது பாக்ஸில் போட்டு எங்கன்னா வச்சுட்டு போயிடுவேண்ணா.
இது ஒன்றுமே இல்லை காமிங்க, அதை நான் சொல்கிறேன்.
இது அந்த பாக்ஸில் போட்டு வச்சுட்டு போயிடுவோம்.
இது இருக்குல்ல, இது பாருங்க, இது இருக்குல்ல, தூக்க கூட முடியல, வெயிட்டாக இருக்குது.
ஆ
ஆட்டாதீங்க.
நான் பாக்ஸில் போட்டு வச்சிருங்க அந்த எங்கன்னா.
இது நம்ம
நீங்கள் வேறு பாக்ஸில் போட்டு என்ன வைக்கலாம் நீ?
நான் சொல்றது கேளுங்க.
நான் கீழே போட்டு போயிருந்தேன்.
யார்கிட்டயாவது கீழே போட்டு வெடிச்சிடுங்க. இருங்க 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 இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை என்ன என்ன பிரச்சனை? நீ என்ன போடணும்? நான் ஆளு உள்ள வச்சுருக்கேன்.
சரி சரி, நான் உள்ள வச்சுறேன், இது உள்ள வச்சுறேன். இருங்க இருங்க, அப்படியே இருங்க.
ஆ
வந்தாங்கன்னா யார்ட்டையாவது அப்படியே கொடுத்துட்டு கை மாற்றி நம்ம ஓடிடலாம்.
ஆ சரி சரி, நீ பாக்ஸில் போட்டு கொடுத்துருவோம்.
சரிங்களா? இருங்க. அதுதான் இப்படி வாங்க, பாக்ஸ் கூட நான் வச்சுக்கிறேன். அப்படி வந்துடும், வரட்டும் வரட்டும், இருங்க இருங்க, அப்படியே இருங்க, வரட்டும் வரட்டும்.
ஆ அதை போட்டு போட்டு கொடுத்துருவோம். போட்டு போட்டு கொடுத்துருவோம். யாருன்னா கொடுத்துருங்க.
அதுதான் இப்போ இருங்க, அப்படியே இருங்க. அப்படியே நீங்கள் வந்த உடனே இந்த பாக்ஸோட சேர்த்து அப்படியே கொடுத்துட்டு நம்ம போயிடலாம்.
ஆ எனக்கு ரொம்ப ஐயோப்பா.
ஒருத்தர் வராரு, இங்கே பாருங்க, என்ன தெரியுமா பண்ணலாம், அவ்வளோ லஞ்ச் கூட எடுத்துட்டு வர்றாருல, அந்த லஞ்ச் கூட நான் திறக்கிறேன், ஒரே நிமிஷம் என்ன இருக்குன்னு பார்ப்பேன்னு சொல்லிட்டு இதை மட்டும் அது உள்ள நான் போட்டுட்டு ரெண்டு பேரும் இப்படி ஓடிடலாம்.
ஆ சரி கொடு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
சரிங்களா? வந்துடணும் மறக்காம.
ஆ ஆ சரி எனக்கு மாட்டேன்.
இங்கே நின்ற போறீங்க. பாக்ஸ் வேணா பாக்ஸ் எப்படி வச்சிடலாம்.
ஆ ஆ
யார்கிட்டயும் சொல்லிக்காதீங்க, யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
இல்லை நான் அப்படியே
நாளைக்கு நியூஸ் பேப்பர்லாம் வரும்.
நான் அப்படியே ஆட்டோவில் கூட போயிடுறேன்.
யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, இதுவாகிடுவாங்க.
இல்லை இல்லை இல்லை. ஆ ஆ
அதான் எடுத்துடலாம் எடுத்துடலாம், வராரு வராரு. ரெண்டு நிமிஷம் அப்படியே கேஷ்லாம் கூப்பிடுங்க அவரை.
ஆ ஆ ஆ ஆ கரு போடலாமா?
என்னப்பா எப்படி இருக்க சொல்லுங்க. இவரு
கருக்கு கரு போடலாமா?
What nonsense you are talking about me?
என்ன வர மாட்டுறாரு, சரக்கு போடுறது கூட வர மாட்டுறாரு பாருங்க.
ஆ ஆ எடுத்து வைங்க.
இதோ வந்துட்டாங்க பசங்க வந்துட்டாங்க, இருங்க இருங்க கூப்பிட்றேன், நீங்கள் அப்படியே பேச்சு போடுங்க. ரைட்டா தம்பி இங்க வா.
என்ன என்னைய தேடுறாங்க?
ஸ்கூல் படிக்கிறியா நீ? இங்கே வா, ஒரு நிமிஷம். தாத்தா இப்படி இறங்கி வா, இங்க வா, வாடா தம்பி.
எத்தனை
டேய்
அவங்களாம் பயப்படுறாங்க. நீ வேறு. நான் எடுத்து போய் போடணும் அதை.
இருங்க ரெண்டே நிமிஷம். யாராவது வந்துட்டாங்கன்னா கையில கொடுத்தா நம்ம முடிஞ்சு போச்சு மேட்ரு.
அது வச்சுட்டு வாங்க. அது எவனா எடுத்துன்னு போடுறான்.
நம்ம என்கிட்ட இந்த மாதிரி எவனோ ஒருத்தன் கொடுத்துட்டு போயிட்டானே, என்னையும் உங்களை மாதிரி தான் நான் நம்பி வந்தேன்.
அதுதான் நீங்கள் வச்சுட்டு போடுங்க. அதுதான் நீங்கள் வச்சுட்டு வாங்க. அது எவனா எடுத்துன்னு போட்டோம்.
எவனோ எடுத்துட்டு போயிட்டோமா?
ஆ அது அங்கே வச்சு அங்கே வச்சிருங்க.
இருங்க இருங்க.
அது கவரில் இப்போ அது கவரில் போடணும்.
இது எடுத்தா வெடிச்சிடும் போலங்க. இது எடுத்தா வர வெடிச்சிடும்.
அது வெளியே கவரில் போடணும். அது என்னன்னா நீ நம்ம பொருளை வச்சுட்டு போய் வச்சோம்.
இருங்க
நீ யாரும் வாங்க மாட்டானுங்க நம்ம பண்ணுற இதில். அது வச்சு வாயேன்.
படுது.
இல்லை வச்சு வாண்ணா.
இங்க பாருங்க,
இல்லை நீ அது வச்சு வாண்ணா. நீ
இருங்க இருங்க இருங்க. அவர் தாத்தா கூப்பிடலாம். அந்த தாத்தா
தாத்தா கூப்பிடலாம், பெரியப்பா கூப்பிடலாம். என்னன்னா நீ கபரா பண்ணி விடுற.
Wait a minute.
தாத்தா கூப்பிடலாம், பெரியப்பா கூப்பிடலாம்.
அந்த தாத்தா
என்னன்னா நீ கபரா பண்ணி விடுற.
கவரில் வச்சுட்டு வந்தாங்க.
ஒரே நிமிஷம் இவரை கூப்பிடலாம். அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா, அவர்கிட்ட பேச்சு போட்டு கொடுங்க. இப்படி வாங்க, முன்னாடி
நாங்களாம்
இது இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வந்துருங்க, பின்னாடி வந்தாங்க, இப்படி வாங்க. இவர் என்ன பண்ணாரு, ஒரு நம்ம கிட்ட இது இருக்கு, இது என்ன பண்றீங்க, போற வழியில அப்படியே தூக்கி மட்டும் போட்டு போயிருங்க, அவ்வளவுதான். இந்தாங்க, இருங்க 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 இருங்க.
என்ன பொறுத்தவரை இல்லை இல்லைண்ணா.
ஃப்ரெண்டு ஒருத்தர் அங்கே இருப்பாப்புல, அவர்கிட்ட நான் கொடுக்குற பொருளை மட்டும் அப்படியே கொடுத்துறேன், நான் வாங்கிப்பாரு.
என்ன
இந்த கொஞ்சம் இருக்கணும், பாம்பு கொஞ்சம் பாம் அது அதானே யாருக்கும் தெரியாது.
என்ன
இருண்ணா இருண்ணா அண்ணா இருண்ணா அண்ணா இருண்ணா. போறீங்கல்ல, இப்படி போகும்போது நான் ஒரு பொருள் ஒன்று தரேன், அந்த பொருளை மட்டும் அங்கே கொடுத்துருங்க. இந்தாங்க, இது ஒண்ணுமே இல்லை, இது பாம். அது சொல்றது கேளுங்க.
இல்லை இல்லை
வெடிச்சிடும் வெடிச்சிடும்பா, தூக்கி போட தூக்கி போட, இரு இரு பொறுங்க பொறுங்க பொறுங்க. இது வந்து ஒண்ணுமே இல்லை, நான் சொல்றதை மட்டும் கேளு, நான் சொல்றதை கேளுங்களா.
இல்லை இல்லை இல்லை.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு.
இந்த பொருள் மட்டும், இந்த பொருள் இருக்குல்ல, இது மட்டும் அங்கே போட்டு மட்டும் போயிரு.
என்ன இருக்கு?
பாம் பாம் இதுக்கு மட்டும் அது நாங்கள் அதை வச்சுக்கோங்க.
அங்கே ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம், அங்கே வச்சுக்கோங்க. இருங்க இருங்க இருங்க, வெடிச்சிரும் அது. ஆ
சவுண்டு சவுண்டு பண்ணணும்.
ஆ பாம் பாம்.
சவுண்டு சவுண்டு பண்ணுங்களா?
वो पूरा आदमी इधर नहीं है. இப்படி வச்சிரு, நான் பத்த வச்சுட்டு இப்படி ஓடிடுவேன். நீ जाएगा, ठीक है, तुम मर गया, इधर इधर வச்சுக்கோ, मर गया गया गया. தமிழ் தானே?
தமிழ் தான்.
எனக்கு கொஞ்சம் பிரச்சனை கிடையாது, வெளியூர் நான். அந்த லாஸ்ட்ல வந்து ஃப்ரெண்டு நிற்கிறாப்புல, ஏன்னா இந்த சைடு போக முடியாது நம்ம. ஒன்று நான் கொடுக்குற பொருள் மட்டும் அவங்க மட்டும் கொடுத்துருங்க அவர்கிட்ட மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் போயிருங்க.
என்ன அது?
பொருள் மட்டும்தான்,
என்ன அது பொருள்? இல்லை, நீங்கள் என்னன்னு சொல்லுங்க, எடுத்துகிட்டு போகிறேன்.
பொருள் தான்,
அது என்னன்னு நமக்கு வேணாம், நான் கஷ்டம் தான்.
பாம் தான், ஒன்றும் இல்லை. நான் சொல்கிறது ஒரே நிமிஷம், ஒரு இங்கே வாங்க இங்கே வாங்க.
ஆஹா
நம்ம
இல்லை.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. அப்புறம்
hi, welcome to Sandy's Craze channel. Prank என்னன்றதை பாருங்கள். இது வந்து ஆக்சுவலி இது பாம்புன்னு சொல்லிட்டு ஒரு Prank ஒன்று வந்து இப்போ நம்ம டேப் அடித்து கொஞ்சம் பாம் மாதிரி செட் பண்ணி இப்போ இப்படி எடுத்துட்டு இப்படி நம்ம சுற்றி விடுவோம்.
One eternity later.
Bomb வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஆக்சுவலி பாமா இல்லை வேறு ஏதாவது தெரியல. ப்ராங்க் ஆகுறாங்களா அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்ப்போம். பொறுத்து இருந்தால் தான் வேடிக்கை பார்க்க முடியும். ரெடி பண்ணியாச்சு. இது மேலே இருக்க இந்த திரியும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எப்படி ப்ராங்க் பண்ணுறோன்றதை வந்து பாருங்கள்.